Hello குட்டீஸ், welcome to our channel Learn and Draw with NEHA. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது உயிரெழுத்துக்கள் மற்றும் ஆயுத எழுத்து. ஒவ்வொன்றுக்கும் மூன்று மூன்று வார்த்தைகள் மற்றும் வீடியோ கிளிப்ஸோடு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ் எழுத்துக்கள் மொத்தம் 247. அதில் உயிரெழுத்துக்கள் 12, மெய் எழுத்துக்கள் 18, உயிர்மெய் எழுத்துக்கள் 216, ஆயுத எழுத்து 1. இப்போ நம்ம பார்க்க போகிறது உயிரெழுத்துக்கள் 12ம் ஆயுத எழுத்து ஒன்றையும் பற்றி தான். போகிறதுக்கு முன்னாடி எழுத்துக்கள் என்னென்னங்கிறத இப்போ பார்த்துடலாம். அ, ஆ, இ, ஈ, உ, ஊ, ஏ, ஏ, ஐ, ஓ, ஓ, ஔ, அக்கு. அ அம்மா. அ இம் மா அம்மா. அம்மா. அ அப்பா. அ இப் பா அப்பா. அப்பா. ஆ அணில். அ நி இல் அணில். அணில். ஆ ஆடு. ஆ டு ஆடு. ஆடு. ஆ ஆலமரம். ஆ ல ம ர இம் ஆலமரம். ஆலமரம். ஆ ஆந்தை. ஆ இந் தை ஆந்தை. ஆந்தை. இ இனிப்பு. இ நி இப் பு இனிப்பு. இனிப்பு. இ இதயம். இ த ய இம் இதயம். இதயம். இ இளநீர். இ ள நீ இர் இளநீர். இளநீர். ஈ ஈசன். ஈ ச இன் ஈசன். ஈசன்.
ஈ ஈட்டி. ஈ it D ஈட்டி. ஈட்டி. ஈ ஈரம். ஈ ர இம் ஈரம். ஈரம். உ உப்பு. உ இப் பு உப்பு. உப்பு. உ உடல். உ ட இல் உடல். உடல். உ உணவு. உ ந உ உணவு. ஊ ஊதல். உ த இல் ஊதல். ஊதல். ஊ ஊஞ்சல். உ இஞ் ஜ இல் ஊஞ்சல். ஊஞ்சல். ஊ ஊது. ஊ து ஊது. ஊது. ஏ எலுமிச்சை. ஏ லு மி இச் சை எலுமிச்சை. எலுமிச்சை. ஏ எண்கள். ஏ இன் க இல் எண்கள். எண்கள். ஏ எருமை. ஏ ரு மை எருமை. எருமை. ஏ ஏரி. ஏ ரி ஏரி. ஏரி. ஏ ஏழு. ஏ ழு ஏழு. ஏழு. ஏ ஏணி. ஏ ணி ஏணி. ஏணி.
ஐ ஐவர். ஐ வ இர் ஐவர். ஐவர். ஐ ஐவிரல். ஐ வி ர இல் ஐவிரல். ஐவிரல். ஐ ஐந்து. ஐ இன் து ஐந்து. ஐந்து. ஓ ஒட்டகச்சிவிங்கி. ஓ இட் ட க இச் சி வி இங் கி ஒட்டகச்சிவிங்கி. ஒட்டகச்சிவிங்கி. ஓ ஒன்று. ஓ இன் று ஒன்று. ஒன்று. ஓ ஒளி. ஓ ளி ஒளி. ஒளி. ஓ ஓய்வு. ஓ இ உ ஓய்வு. ஓய்வு. ஓ ஓடு. ஓ டு ஓடு. ஓடு. ஓ ஓநாய். ஓ நா இ ஓநாய். ஓநாய். ஔ ஔவையார். ஔ வை யா இர் ஔவையார். ஔவையார். ஔ ஔடதம். ஔ ட த இம் ஔடதம். ஔடதம். ஔ ஔதசியம். ஔ த சி ய இம் ஔதசியம். ஔதசியம். அஃ எஃகுவாள். ஏ க் கு வா இல் எஃகுவாள். எஃகுவாள்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறந்தாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.